தனுசு ராசி நேர்களுக்கு செப்டம்பர் மாதம் 2025 எப்படி இருக்கும்? ராசி அதிபதி கிரகன் குரு 7ஆம் பாவத்தில் இருக்கிறார். சனி பகவான் 4ஆம் பாவத்தில் இருக்கிறார். தைரியமாக இருப்பீர்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள். 8ஆம் பாவத்தில் சுக்கிரன் வைத்து சம்பந்தமான சிறிய சிறிய பிரச்சனைகள் கொடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. 10ஆம் பாவத்தில் செவ்வாய் கடுமையாக ஒழிப்பீர்கள், தைரியமாக இருப்பீர்கள், முயற்சி அதிகமாக செய்வீர்கள். சிறிய சிறிய நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. வியாபாரம் செய்கிற நாட்டு வியாபாரத்திலேயோ இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வியாபாரத்திலேயோ நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். ஆனால் அலைச்சலுடன் பணம் வந்து சேரும். ஏனென்றால் சனி செவ்வாயை பார்த்தால் அலைச்சல் இருக்கும் என்று சொல்லலாம். நீங்கள் வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு சுமாரான காலம் நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். அங்கே ப்ரமோஷன் இல்லாமல் டிமோஷன் இல்லாமல் சுமாராக உங்கள் வேலை நடக்கும் என்று சொல்லலாம். ஆனால் உங்களை பாராட்டுவாங்க. செவ்வாய் உங்களை கண்டிப்பாக பெரிய பாராட்டுகளை கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கும் நல்ல பாராட்டு இருக்கின்றது. இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பதவி இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு பூரா பூரா வாய்ப்புகள் உள்ளன. அரசியலில் உங்களுக்கு ஏதாவது ஒரு போஸ்ட், நல்ல போஸ்ட் வர்றதுக்கும் சான்ஸ் இருக்குது. கலைஞர்களுக்கு சுமாரான காலம். ஆனாலும் நீங்கள் செய்கிற அந்த ஆர்டிஸ்ட் வேலையில் உங்களுக்கு ஒரு பாராட்டு இருக்கின்றது என்று சொல்லலாம். ஸ்டூடெண்ட் நல்லா படிப்பீங்க, தைரியமாக இருப்பீர்கள் என்று சொல்லலாம். வீட்டில் இருக்கிற ஆண் பெண் எல்லோருக்கும் நல்ல காலம்தான். ஆனாலும் உடம்புல சிறிய சிறிய உபாதைகள் இருந்து கொண்டே இருக்கும். விவசாயிகளுக்கு சுமாரான காலம். என்ன பண்ண வேண்டும் பரிகாரமாக?
பரிகாரம்.
4ஆம் பாவத்தில் சனி பகவான் இருக்கும் பொழுது நம்ம சோர்ஸ் ஆஃப் இன்கம்மை பிளாக் பண்ணுவோம். அதனால் அரச மரத்துக்கு தினமும் தண்ணீர் விட வேண்டும். தினமும் என்று சொல்லும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை விடக்கூடாது. திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்கும் தண்ணீரை விட வேண்டும். சனிக்கிழமை அங்கே ஒரு தீபம் ஏற்ற வேண்டும். இதை செய்தால் செப்டம்பர் மாதத்தில் நீங்கள் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.